என்ன பூ குஷ்புவா நோ மை லார்ட் உண்மையாக சொல்ல போனால் அது ஒரு தெய்வீக பூ ஆகவே அந்த பூக்களை பறித்து அவருக்கு பூஜை செய்ய கத்து கொடுத்திருக்கிறார் அவரது ரூம்மேட் நெல்சன் அதற்கு அவர் தோட்டத்து பூவை பறித்திருக்க வேண்டும் யோர் ஆனர் அவர் பூ வாடி போதோ என்னமோ தவாலி என்று கூட நான் பார்க்க மாட்டேன் மை லார்ட் சுடு தண்ணி எடுத்து மூஞ்சில் ஊத்தி விடுவேன் அவரோட ரோஷா அவர் பூ வச்சு காட்டு சொல்லுங்க ஆனர் இந்தாடா பறித்துக்கொள் ஆர்டர் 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 பண்ணியாச்சு யுவர் ஆனர் அதே பிரியாணி ப்ரோசீட் ஆகவே குற்றவாளி கூண்டில் நிற்கும் எனது கட்சிக்காரர் வாசு ஒரு நிரபராதி என்றும் அவருக்கு பெண் வாசனையே இல்லாமல் அடித்த அவரது நண்பர்களுக்கு ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக் கொள்கிறேன் அதற்கு சட்டத்தில் சுழி கூட இடமில்லை என்ன மிஸ்டர் வாசு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஏ மாத்தீங்களா லவ் பண்ணீங்களா குற்றத்தை வாசுவே ஒப்புக்கொண்டதாலும் எதிர்த்தர புக்கில் மொக்கையாக வாதாடி இருப்பதாலும் வாசுக்கு ஐநூறு ரூபாய் அபராதமும் அதை செய்ய தூண்டிய நெல்சனுக்கு தூக்கு தண்டனையும் விதித்து இந்த போர் தீர்ப்பளிக்கிறது இந்த விஷயத்தை மறுக்கக்கூடாது வாசுக்கிட்டே சொல்லிட வேண்டியதுதான் டே வாசு நீ லவ் பண்ணுற மேட்ரு உன் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரிஞ்சு போச்சுடா அவனுக்கு தெரியாத மாதிரி நடிக்கிறானுங்க பார்த்து நடந்துக்கும் ஐயோ தீபிகா கால் மல்கிது இன்னும் எவ்வளோண்ணா நிற்கிறது இல்லைடா இன்னும் ஆஃப் அன் ஹவர் அப்படின்னு

आह इट्स वेरी हॉट हां यू विल बी चीट आई वांट टू स्किप बाय किलो राइट आई एम गोइंग टू लॉ आई एम गोइंग टू लॉ और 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 और

पाऊँ अल्ल। वैना इंगे पिकी पोंगी पोड़ पाकला माँ। सार का लिस्टल लबोल रखे। वैना फ्रेम स्पोट पापा माँ। ओके। आ वा वा वा। आ वो पारे दीपिका उबे नबा। अबाई। कमान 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 पोड़ पोड़ पोड़। लव रिदे। यस। लव लव। नहीं अपना तो। लव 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 लव

இதெல்லாம் பை நான் உன்கிட்ட கேட்டிட்டு இருக்க முடியாதுடா பட் அவ ஏவ்ளோ சின்சியரா லவ் பண்றடா அவ இல்லன்னு தெரிஞ்சா வெக்ஸ் ஆயிடுவான் இப்போவும் சொல்றேன் தீபிகா கோகேனா எனக்கு ஓகே தான் ஐ நோ யூ அபய் நல்ல ஃபேமிலி நல்ல பையன் இல்லன்னு சொல்ல பட் இது அவ லவ் அவ லைஃப் அவ விருப்பம்தான் அங்கிள் பட் இஸ் அ தேர்ட் கிளாஸ் ஃபெலோ அவன் தீபிகா அவனால ஏமாத்திட்டு இருக்கான் ஆமாடா நீ தான் இதெல்லாம் கொஞ்சம் கட்டிக்கணும் சின்ன பொண்ணு அவ நாளைக்கு ஏதாவது பிராப்ளம் வந்து நின்னா தட்ஸ் அன் இன்சல்ட் டு அஸ் அவளை பத்தி எனக்கு தெரியும் ஐ நோ மை கேர்ள் இந்த விஷயத்தை இதுக்கு மேல பேச வேணாம்னு நினைக்கிறேன்

உங்கள் பொண்ணு தீபிகா வாசுங்கிற பையனோட ஓடி போக போகிறா ஓ அப்படியா வெரி குட் வெரி குட் செலவுக்கு ஏதாவது பண்ண வேணுமான்னு கேளுங்க என்னடா நான் அர்மண்டல் மாதிரி பேசுகிறான் என்னடா சொல்றாவே பொண்ணு ஓடி போகிறாங்கறேன் செலவு காசு கொடுத்துருங்கறான் கட்டி ராஸ்கல் நான் நினச்சிட்டு இருக்காவேன் பண்ண கூட ஹலோ சொல்லுங்க எவ்வளோ வேணும்னு கேட்டீங்களா ஹலோ சீரியஸ் சார் பேசிட்டு இருக்கேன் விளாடுறீங்களா நம்பர் கரெக்டாக போட்டிருக்கேன் பாரு